கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் நூற்றி இருபத்தி இரண்டு. இதனுடைய பல்லவியாக அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை சிந்திப்பதற்கு ஏதுவாக இதனுடைய விவிலிய பின்னணியையும் இந்த திருப்பாடல் கூறக்கூடிய உண்மையான கருத்துகளையும் நம்முடைய மனதிலே பதித்துக் கொள்வோம். இந்த திருப்பாடல் எத்தகைய விதத்திலே நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கிறது என்கிற மனநிலையோடு இந்த திருப்பாடலை நம்முடைய தியானத்திற்கு எடுத்துக்கொள்வோம். இதனுடைய விவிலிய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது இந்த திருப்பாடல் தாவீது அரசரால் எழுதப்பட்டிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த பாடலை எப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வழிபாட்டிலே பயன்படுத்துகிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், வருடத்திற்கு மூன்று முறை அவர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு செல்வது வழக்கம். பாஸ்கா விழாவை கொண்டாடவும், கூடார விழாவை கொண்டாடவும், பெந்தகோஸ்து நாளை சிறப்பிக்கவும் அவர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு செல்வார்கள். எப்பொழுதெல்லாம் எருசலேம் தேவாலயத்திற்கு இந்த விழாக்களை கொண்டாட செல்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் மலையேறும் பொழுது இந்த பாடலை பாடுவதாக விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த திருப்பாடல் மூன்று விதமான கருத்துக்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய திருப்பயணங்களின் பொழுது இந்த உண்மைகளை மனதில் கொண்டவர்களாக இந்த பாடலை கடவுள் நோக்கி பாடுகிற பாடலாக இந்த அமைந்திருக்கிறது. முதல் உண்மை, கடவுளுடைய இல்லத்திற்கு போகும் பொழுது எத்தகைய மகிழ்ச்சியை நான் கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. இஸ்ரேல் மக்கள் ஒவ்வொரு முறையும் எருசலேம் தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது கடவுள் தங்களுடைய வாழ்க்கையில செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி சொல்லி பேரு வகையினால் ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய பாடலாக இது இருக்கிறது. ஆண்டவரோடு நான் எந்த அளவிற்கு நெருக்கமாக இருக்கிறேன், கடவுளுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவு எத்தகையது என்பதை என்பதை சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடல் அழைப்பு விடுக்கிறது. இரண்டாவது உண்மையாக மக்களிடம் காணக்கூடிய ஒருமைப்பாடு. என்னதான் பிரச்சனைகள், சண்டைகள், போராட்டங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் கடவுளை நோக்கி செல்லும் பொழுது எல்லாருமே ஒரே இனம், ஒரே மக்கள் என்கிற ஒருமைப்பாடு இந்த திருப்பாடல் வழியாக வெளிப்படுகிறது. யார் யாரோ எங்கே எங்கேயோ தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கடவுளுடைய தேவாலயத்திற்கு தங்களுடைய திருப்பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எல்லாருமே ஒரே இனம், எல்லாருமே ஒரே மக்கள் என்கிற சகோதரத்துவமும் சமத்துவமும் இந்த திருப்பாடலின் வழியாக வெளிப்படுகிறது. மூன்றாவது உண்மை, கடவுள் எங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு அளப்பரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாங்களும் கடவுளுடைய நீதிக்கேற்ப, உண்மைக்கேற்ப, அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு ஏற்ப வாழ வேண்டும். தங்களுடைய சமுதாயத்திலே நீதியையும் அமைதியையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட இந்த மூன்று உண்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பொருத்தி பார்ப்போம். முதலாவதாக, கடவுளோடு கொண்டிருக்கக்கூடிய உறவு என்னிடம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவரோடு எந்த அளவிற்கு நான் நெருங்கி இருக்கிறேன்? சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய ஆண்டவரை போற்றவும் துதிக்கவும் புகழவும் அவருக்கு ஆராதனையை செலுத்தவும் நன்றி சொல்லவும் ஒவ்வொரு முறையும் ஆலயத்திற்கு வரும் பொழுது இத்தகைய மனநிலையோடு நான் வருகிறேனா? அல்லது வரங்களை பெற்றுக்கொண்ட பிறகு, சுகங்களை பெற்றுக்கொண்ட பிறகு அந்த நன்றியுணர்வோடு நான் இருக்கிறேனா? கடவுளோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த நெருக்கம் என்னவாகி போனது? சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக, ஒருமைப்பாடு. கடவுளுடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் ஆலயத்திற்குள்ளேயும் சரி, ஆலயத்திற்கு வெளியேயும் சரி, நம்முடைய ஆன்மீக முயற்சிகள் மக்களோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவிலே இன்னும் அதிகமாக என்னை வளர்த்திருக்கிறதா? ஒருமைப்பாட்டோடு நான் இருக்கிறேனா? அல்லது ஆலயத்திற்கு வெளியேயும் நான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறேன், ஆலயத்திற்குள்ளேயும் நான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறேன், பாகுபாடுகள் காட்டுகிறேன், வேற்றுமைகள் பார்க்கிறேன், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகிறேன் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீக பக்தி முயற்சிகள் எத்தகைய விளைவுகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றன? மூன்றாவதாக, நீதியும் ஒழுங்கும் நிலை பெறுவதாக திருப்பாடலை நாம் சிந்தித்தோம். என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, நான் நீதியையும் அமைதியையும் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு கருவியாக நான் செயல்படுகிறேனா? ஒருவேளை இந்த மூன்று கருத்துகளுக்கும் எதிராக நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த திருப்பாடல் நம்மை ஒரு மாற்று வழிக்கும் புதியதொரு வாழ்வுக்கும் அழைப்பு விடுக்கிறது. கடவுளோடு நெருக்கமாக இருக்க முயற்சி செய்வோம், மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் உள்ள இறைவா, அகமகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் வழியாக நாங்கள் தியானித்திருக்கின்றோம். நன்றி கூறுகின்றோம். இந்த திருப்பாடலின் வழியாக அருமையான கருத்துக்களை, உண்மைகளை எங்களுக்கு எடுத்துக்காட்டியதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு முறை உமது ஆலயத்திற்கு வரும் பொழுதெல்லாம் உம்முடைய நெருக்கத்திலே இன்னும் அதிகமாக வளரவும், நாங்கள் செய்யக்கூடிய ஆன்மீக காரியங்கள், பக்தி முயற்சிகள் அனைத்தும் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் எங்களுக்குள்ளே வளர்த்தெடுக்கவும், எங்களுடைய சொற்களும் செயல்களும் சிந்தனைகளும் உமது நீதியையும் உமது ஒழுங்கையும் அமைதியையும் இந்த உலகத்திலே நிலைநிறுத்திட எங்கள் அனைவருக்கும் அருளையும் ஆற்றலையும் வல்லமையையும் தந்தருள்வீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.